வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் 9, விருந்தோம்பல். திருக்குறள் 82. விருந்து பொறுத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் கன்று. மூவரதராசனார் விளக்கம்: விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்கத்தான் மட்டும் உண்பது சாவாமருந்தாகிய அமிழ்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று. சாலமன் பாப்பையா விளக்கம்: விருந்தினர் வீட்டிற்கு வெளியே இருக்கத்தான் மட்டும் தனித்து உண்பது சாவைத் தடுக்கும் மருந்தே என்றாலும் விரும்பத்தக்கது அன்று. கலைஞர் விளக்கம்: விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டுச் சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனைத்தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல.
Chapter 9 Hospitality, Thirukkural Couplet 82. Though food of immortality should crown the board, feasting alone, the guests without unfed, is thing abhorred. Explanation: it is not fit that one should wish his guests to be outside his house, even though he were eating the food of immortality.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.